அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. விருத்தியடையச் செய்யும் தேவன். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. சாலமோன் ஞானி நமக்கு கூறும் அறிவுரை என்ன என்று பார்க்கும்போது, தேவையில் இருக்கும் மக்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்று கூறுகிறார். யாருக்கு கொடுக்க வேண்டும்? தேவையில் உள்ள அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். காரணம், நாம் ஆராதிக்கும் தேவன் தீயோர் மீதும் நல்லோர் மீதும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீதியுள்ளோர் மேலும் அநீதியுள்ளோர் மீதும் மழையை பொழியச் செய்கிறார். எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நமது வேத புத்தகம் கூறவில்லை. ஆனால் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். எளியவர்களுக்கும் இல்லாய்மையில் இருக்கிறவர்களுக்கும் இயற்கையின் சீற்றத்தால் எல்லா உடைமைகளையும் இழந்து நிற்கும் அனைவருக்கும் உதவுவது நமது கடமையாக உள்ளது. உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களுக்காகவும் நாம் உயிர் காக்கும் தேவ சேனையாக மாற வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு விரும்புகிறார். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப தருவாராம். நம் சுற்றிலும் தேவையில் இருப்பவர்களுக்கும் பசியோடும் தாகத்தோடும் உணவு, உடை, தங்குமிடம் இல்லாத கர்த்தரால் கருதப்படுகிற ஏழைகளுக்கு நாம் மனமுகந்து உற்சாகமாய் கொடுக்கும்போது நாம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி நல்ல பலனை பொக்கிஷமாக வைத்திருக்கிறோம். அதிகமாய் கொடுப்போம், அளவற்ற ஆசீர்வாதம் பெறுவோம், வாரி இறைத்து வளமை காணுவோம். அப்படிப்பட்ட உள்ளத்தை தர வேண்டும் என்று ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். நாங்கள் கொடுப்பது நிமித்தம் அவர்கள் திருப்தி அடையும்படி உம்முடைய பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.